Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனல்ல மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி சளி இருமலை குணப்படுத்தக்கூடிய மூலிகை கஷாயம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கஷாயம் செய்யறதுக்கு சுக்கோட தோலை லேசாக அந்த மாதிரி கத்தி வச்சு இழைச்சிக்கிடணும். சுக்கு, கொத்தமல்லி, மிளகு, ஏலக்காய் இதை அம்மியில் நல்லா உணுக்கிட்டு வந்துடலாம். கஷாயம் செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு லிட்டர் தண்ணி வச்சிருக்கிறேன். நம்ம உணுக்குன பொடியை போட்டுக்கலாம். சுக்கு, மல்லி, மிளகு, ஏலக்காய் இதே மாதிரி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படுறப்ப கஷாயம் போட்டு கொடுத்துக்கலாம். துளசி இலை ஒரு கைப்பிடி அளவு, ஓமவல்லி இலை, இதை கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. வெத்தலை ஒரு ஆறு வெத்தலை எடுத்து வச்சிருக்கிறேன். இதை நாளாக கிள்ளி போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். சித்திரத்தை பொடி, பனங்கள் கண்டு. இப்போ ரொம்ப மழை குளிராக இருக்குது. இந்த மாதிரி பனிக்காலத்தில் இதே மாதிரி கஷாயம் செஞ்சு வாரத்தில் ரெண்டு நாள் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. மூலிகை கஷாயம் ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து வடித்து குடிக்கலாம். மூலிகை கஷாயத்தை வடிகட்டிக்கலாம். உங்களுக்கு இந்த மூலிகை கஷாயம் பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.